Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். பெண்களுக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனை, அதாவது ஹேர் ஃபாலில் தொடங்கி கை கால் வலி, அடிக்கடி டயர்ட்னஸ் ஆகுது, பீரியட்ஸ் வந்து ஒழுங்காக வரமாட்டேது, இல்லைனா பீரியட்ஸ் அப்போ ஹெவியான பெயின் வந்து வருது, ஸ்கேண்டி பீரியட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லைட் லைட்டாக படுது, ஒழுங்காக ஃப்ளோ இருக்க மாட்டேது, பேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கே ஒன்று தான் எனக்கு ஃபுல் ஆகுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. அதுக்கப்புறம் ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ணுறவங்களுக்கு எக்கு க்ரோத், ஓவுலேஷனில் பிரச்சனை இருக்குது, எக்கோட குவாலிட்டி வந்து சரியாக இல்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் இந்த ஒரு ஸ்மூத்தி. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் எதுக்கு இதை எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஹேர் ஃபால் ரொம்ப சிவியராக இருக்குது. இப்போ இந்த சீட்ஸ் காட்டுறேன் பாருங்களேன். இதில் என்னென்ன சீட் இருக்குது அப்படின்னா சன்ஃப்ளவர், ஃப்ளாக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பம்கின், இந்த 3 சீடும் நான் எடுத்திருக்கேன். seed cycling எடுக்கிறவங்க ஃப்ளாக்ஸ், பம்கின் தனித்தனியாக எடுக்கணும், சிசமி, சன்ஃப்ளவர் எடுக்கணும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா seed cycling மாதிரி எடுக்கலை, நான் வந்து எல்லா சீட்ஸும் கலந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து சியா சீட்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்களேன். ஸோ சியா சீட்ஸு, அதுக்கப்புறம் சிசமி எள்ளும் பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அளவு இந்த வீடியோவிலே தெரியும். கிஸ்மிஸ் பழம் ஒரு 10, அதுக்கப்புறம் ஒரு பாதாம் வந்து ஒரு 6-7, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வால்நட்டு அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபிக்கு பழம், ஒரு முழு ஃபிக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பீஸாக கிடைக்குதுன்னா 2-3 பீஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் 2 பெரிய இது அதனது இது பேர் என்னது மறந்து போச்சே, டேட்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய டேட்ஸ்னால் 2, சின்ன டேட்ஸ்னால் வந்துட்டு 3 சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் சீட்ஸ் வந்து flax, pumpkin, sesame, sunflower, chia seeds, இந்த 5 விதமான சீட்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துருக்கேன். இது வந்து seed cycling எடுக்கிறவங்களா இருக்கீங்கன்னா ஓவுலேஷன் வரைக்கும் ஃப்ளாக்ஸ், பம்கின், சியா 3 சீடும் எடுங்க. ஆஃப்டர் ஓவுலேஷன் எள்ளு, சன்ஃப்ளவர், சியா இந்த மாதிரி நீங்கள் பிரித்து வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் ஒரு 3 ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊற விட்டுருக்கேன். நைட்டே நீங்கள் ஊற வச்சுட்டு அது காலையில் எடுக்கிறதுனாலும் சரி, இல்லைனா இந்த மாதிரி ஒரு காலையில் நான் ஏர்லி மார்னிங் எப்போ எழுந்திரிக்கிறேனோ அப்போ ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு எப்போ பசிக்கும் போது நான் இந்த மாதிரி எடுத்துப்பேன். நான் ஒரு கைண்ட் ஆஃப் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து இப்போ ரீசெண்டாக இருக்கேன். அதாவது ஒரு 11 மணிக்கு மேலே தான் நான் அதை எடுப்பேன். காலையில் சீக்கிரமாகவே 6 மணிக்கு எந்திரிச்சுவேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய தண்ணி கலந்து காஃபி வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பிசிஓ பிரச்சனை இல்லை, வெயிட் லாஸ்லாம் நீங்கள் பண்ணலை, வெயிட் கெயின் பண்ணுறீங்க, இல்லைனா நான் வெயிட் லாஸும் பண்ணலை, வெயிட் கெயினும் பண்ணலை, எனக்கு எக் க்ரோத் ஓவுலேஷன் பிரச்சனைக்காக நான் எடுக்கிறேன் அப்படின்றவங்க, பிசிஓ இல்லாதவங்களா இருக்கீங்கன்னா கொஞ்சோண்டு வாழைப்பழமும் ஒரு அரை வாழைப்பழமும் கொஞ்சோண்டு பால் சேர்த்துக்கலாம். பட் பிசிஓ இருக்கவங்க, வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க, வெயிட் மெயின்டைன் பண்ண நினைக்கிறவங்களாம் பாலும் வாழைப்பழமும் இல்லாமல் இந்த ஸ்மூத்தி எடுக்கலாம். இதில் அவ்வளோ அவ்வளோ சத்து இருக்குங்க உங்களுக்கு. ஹேர் ஃபால் நான் இது எடுத்ததுக்கப்புறம் என்னோடய ஹேர் ஃபால் வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. இந்த சீட்ஸு, இந்த வால்நட்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால்க்கு, எக்கு க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லது. ஏதாவது 1-2 நல்லது அப்படின்னா சொல்லலாம். டாப் டு பாட்டம் எல்லாத்துக்குமே அவ்வளோ நல்லது இந்த ஸ்மூத்தி. நான் சொன்ன மாதிரி இதில் நம்ம சீட்ஸ் எடுக்கிறோம், நட்ஸ் எடுக்கிறோம், வால்நட், பாதாம் இதெல்லாம் எடுக்கும்போது இது எக்கு க்ரோத் அண்ட் ஓவுலேஷனுக்கு ஹெல்ப் ஆகும். கூடவே நம்ம வந்து கிஸ்மிஸ் பழம் சேர்த்துருக்கோம்ல, கிஸ்மிஸ் பழமும் டேட்ஸும் வந்து அயன் இருக்கிறனால நம்ம உடம்புக்கு ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஸ்கேன்டி பீரியட்ஸ், லைட் லைட்டாக பீரியட்ஸ் வர பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை நான் ரெகுலராக எடுக்கும்போது அந்த பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிடும். ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து லைன் டேட் சிரப் எடுக்கலாம் கேட்டிருந்தாங்களா, அதெல்லாம் எடுக்காதீங்க, அதுக்கு பதிலாக இதை எடுங்க, இதுவே போதும். அதே மாதிரி நான் இதை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை எடுப்பேன் பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 4லேருந்து 5 நாள் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதுதான் எடுக்கிறேன். இது எடுக்கும்போது காலையில் நான் வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஏன்னா இதுவே நான் சொன்ன மாதிரி கேலரிஸ் அதிகம். நான் வேறு எதுவுமே காலையில் டிஃபனாக வந்து சாப்பிட மாட்டேன். இதுவே போதும், வயிறு நல்லா ஃபுல்லாயிரும். நம்ம தண்ணி மட்டும் இடையில உங்களுக்கு பசிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இது லிக்யூடாக இருக்குல்ல, அதாவது இது ஸ்மூத்தி மாதிரி நம்ம எடுக்கிறோம், சாலிட் ஃபுட்டு கிடையாது. அதனால நமக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா தாகம் எடுக்கிற மாதிரி, பசிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்போ வந்து நீங்கள் ஏதாவது சாப்பிட்றாதீங்க, உங்களுக்கு தண்ணி நல்லா குடிங்க. மத்தியானம் நல்லா காய்கறி, குழம்பு, சோறு, பயிறு வகைகள் ஏதாவது வச்சு நல்லா சாப்பிட்டுக்கோங்க. காலையில் நீங்கள் இதை எடுத்தாலே போதும். நான் சொன்ன மாதிரி எக்கு க்ரோத், ஓவுலேஷன், பீரியட்ஸ் கொஞ்சமாக வருது, ஹேர் ஃபால், டயர்ட்னஸ், இது எல்லாத்துக்குமே இந்த ஸ்மூத்தி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து பீரியட்ஸ், அதாவது சாரி பீரியட்ஸ் ரெகுலர் ஆக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நான் சொன்ன மாதிரி எக்கு க்ரோத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பிஃபோர் ஓவுலேஷன், ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுக்கலாம். நீங்கள் இதே மாதிரி எல்லா சீடும் கலந்து ஊற வச்சு எடுக்கிறதுனாலும் ஓகே. இல்லை நான் சீட் சைக்கிளாக follow பண்ணுறேன்றவங்க இதே ஸ்மூத்தியை சீட் சைக்கிளிங்கில் எப்படி எடுக்கணும்னா, நான் சொன்ன மாதிரி ஓவுலேஷனுக்கு before flax and pumpkin chia, அதுக்கப்புறம் மீதி 3 சீடு எடுத்துக்கோங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் வந்து நான் அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூனில் வச்சுட்டு காட்டியிருக்கேன், அதே தான். கிஸ்மிஸு கொஞ்சோண்டு வால்நட்டு, பாதாம், அதுக்கப்புறம் சீட்ஸு, எள்ளுனா ஒரு ஹாஃப் ஸ்பூன் எள்ளு, அந்த மாதிரி நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும். ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்க, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்க, ஐயுஐ பண்ணுறவங்க, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கவங்க, பிசிஓடி இருக்கவங்க, தைராய்டு இருக்கவங்க எல்லாருமே எடுக்கலாம். பாலும் வாழைப்பழமும் வந்து நீங்கள் சேர்க்காதீங்க. பிசிஓடி, தைராய்டு, வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க. மற்றபடி நான் வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்றவங்க பாலும் வாழைப்பழமும் இதில் சேர்த்து எடுத்துக்கலாம். இது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் சேர்க்கும்போது நல்லா இனிப்பாக தித்திப்பாக இருக்கும். வாழைப்பழம் சேர்க்கலை அப்படின்னா கொஞ்சம் இனிப்பு வந்து கம்மியாக இருக்கும். நான் சம்டைம்ஸ் வாழைப்பழம் என்கிட்ட நல்லா பழுத்தது இருக்குன்னா ஒரு ஹாஃப் வாழைப்பழம் நான் சேர்த்துப்பேன். வாழைப்பழம் அரை வாழைப்பழம் எடுக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.